Previous year group one reasoning question பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்கொயர் கொடுத்து ரெண்டு ஸ்கொயர் கொடுத்து ப்ளஸ் அகைன் ரெண்டு ஸ்கொயர் கொடுத்து ஈக்குவல் டு மூணு ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒன்று ஸ்கொயரோட வேல்யூ ஒன்று தான், ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயரோட வேல்யூ நாலு, அதே போல் ரெண்டு ஸ்கொயரோட வேல்யூ நாலு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒன்பதுன்னு வரும். ஒன்பது அப்படிங்கிறது மூணு ஸ்கொயரோட வேல்யூ. இதுதான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அதே போல் தான் அடுத்ததும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் மூணு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் கொடுத்து இங்கே ஏழு ஸ்கொயர்னு வேல்யூ இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்கொயரோட வேல்யூ நாலு, மூணு ஸ்கொயரோட வேல்யூ ஒன்பது, ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் வேல்யூ முப்பத்தி ஆறு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு நாற்பத்தி ஒன்பது வரும். நாற்பத்தி ஒன்பதுங்கிறது ஏழு ஸ்கொயரோட வேல்யூ. ஸோ அப்போ இதே பேட்டர்ன் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அடுத்த கேள்வி உங்க இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறு ஸ்கொயர் அதே போல் ப்ளஸ் ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு ஸ்கொயர் இதோட வேல்யூ என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டுங்கிறது எதை விட கம்மியாக இருக்குது? ஐம்பதை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? எட்டு கம்மியாக இருக்குது. ஓகேவா? இப்போ எட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இருபத்தி அஞ்சோட இந்த எட்டை மைனஸ் பண்ணிக்கோங்க. எட்டை மைனஸ் பண்ணோம்னா பதினேழு. ஓகேவா? அடுத்து பதினேழுன்னு வரும். நெக்ஸ்ட்டு எட்டை ஸ்கொயர் பண்ணோம்னா அறுபத்தி நாலு. ஓகே, அப்போ பதினேழு அறுபத்தி நாலு தான் இந்த நாற்பத்தி ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஓகே, அது ட்ரிக் என்ன அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இங்கே பதினேழு நாற்பத்தி பதினேழு அறுபத்தி நாலு தெரியும். ஆறு ஸ்கொயரோட வேல்யூ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஏழு ஸ்கொயரோட வேல்யூ நாற்பத்தி ஒன்பது. அப்போ நம்ம எதெல்லாம் ஆட் பண்ணணும்? முப்பத்தாறு ஆட் பண்ணணும், நாற்பத்தி ஒம்பது ஆட் பண்ணணும், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஆட் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணோமா? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு. இப்போது இங்கே இதை ஆட் பண்ணோம்னா பத்தொம்போதுக்கு ஒன்பது பேலன்ஸ் ஒன்று, இங்கே பதினாலும் வரும். ஓகே, பேலன்ஸ் ஒன்று, எட்டு ஒன்று. ஓகேவா? அப்போ பதினெட்டு நாற்பத்தி ஒன்பதுன்னு வருது. இது எதோட ட்ரிக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணால் இந்த ஐம்பதுக்குரிய ட்ரிக்கு தான். இப்போ அறுபத்தி நாலுன்னு வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் எட்டுங்கிறது எட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு தெரியுமா? அதே போல் நாற்பத்தொம்போது வந்துச்சு அப்படின்னா ஏழு இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அப்போது நாற்பத்தி மூணோட ஏழை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா தான் ஐம்பது அப்படிங்கிறது தெரியும். அப்போ இங்கே நாற்பத்தி மூணு ஸ்கொயர் தான் இங்கே வர வாய்ப்பு இருக்குது. இதையும் இதே ட்ரிக்லேயே நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம்ல. இப்போ இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்குது? ஏழு கம்மியாக இருக்குது. அப்போ ஏழு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லியிருக்கேன்? இருபத்தஞ்சோட அந்த ஏழை நீங்கள் மைனஸ் பண்ணு. இருபத்தஞ்சிலேருந்து ஏழை மைனஸ் பண்ணீங்கன்னா பேலன்ஸ் பதினெட்டு. அடுத்து ஏழை ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தி ஒம்பது. இதுதான் இந்த ஐம்பதுக்கு நியரஸ்டான trick. Okay, fifty nearest trick. இதை யூஸ் பண்ணுவோம். இதே தான் இங்கேயும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர்.